Hi friends, welcome back to G K Today. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க போகிறோம்னா, இந்து வாரிசுரிமை சட்டத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வாங்க பார்ப்போம். இந்து வாரிசுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு. இது இந்துக்களுக்கு மட்டுமல்ல, இந்துக்கள், பௌத்தர்கள், சமணர்கள் மற்றும் சீக்கிய சமூகம் ஆகியோருக்கும் சேர்ந்தே இந்த சட்டம் பொருந்தும்னு சொல்லுது. வாரிசுரிமை தொடர்பாக பார்த்தீங்கன்னா இந்திய நாடாளுமன்றத்தில் இயற்றப்பட்ட சட்டம். இந்த சட்டம் பார்த்தீங்கன்னா பதினேழு ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறுலேருந்து நாடு முழுவதும் நடைமுறைக்கு வந்தது. பின்னர் பார்த்தீங்கன்னா இந்த சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு டிசம்பர் மாதம் திருத்தப்பட்டது. இந்த சட்டத்தின் மூலம் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு நிகராக பெண்களுக்கும் முன்னோர் சொத்தில் சம உரிமை கிடைத்தது. இந்த சட்டத்தின்படி பார்த்தோம்னா மரணமடையும் இந்து ஆணின் உயில் எழுதப்படாத சொத்து முதலாம் வகுப்பிற்குள் உள்ள வாரிசுகளுக்கு முதல்ல வழங்கப்படும். முதலாம் வகுப்பு என வகைப்படுத்தப்பட்ட வாரிசுகள் யாரும் இல்லை அப்படின்னா இரண்டாம் வகுப்பில் உள்ள வாரிசுகளுக்கு சொத்து வழங்கப்படும். இந்த இரண்டாம் வகுப்பிலும் வாரிசுகள் யாரும் இல்லைன்னா ஆணின் பரம்பரை உறவினர்களுக்கு சொத்து வழங்கப்படும். அப்படியும் ஆணின் பரம்பரை மூலம் உறவினர்கள் இல்லைன்னா அந்த சொத்து பார்த்தீங்கன்னா மனைவியின் பரம்பரை வழி உறவினர்களுக்கு வழங்கப்படும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா சட்டத்தால் வரையறுக்கப்பட்ட இரண்டு வகை வாரிசுகளை பார்ப்போம். இதில் முதலாம் வகுப்பு வாரிசுகள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா மகன்கள், மகள்கள், விதவை மகள் அல்லது மருமகள், தாய் மற்றும் பேர குழந்தைகள். ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முதலாம் வகுப்பு வாரிசுக்குள்ளே வருவாங்க. இதில் ஒன்றுக்கு மேற்பட்ட உயிருடன் இருக்கும் பல மகன்கள் அல்லது மற்ற வாரிசுகள் இருந்தால் இறந்தவரின் சொத்தில் ஒவ்வொருவருக்கும் ஒரு பங்கு வழங்கப்படும். இதில் விதவை மருமகள் பார்த்தீங்கன்னா மறுமணம் செய்து கொள்ளாமல் இருந்தால் தான் அவங்க வாரிசுரிமையை பெறும் தகுதி உடையவர். அதுவே வேற ஒருவரை திருமணம் செய்து கொண்டால் பார்த்தீங்கன்னா அவர் வாரிசுரிமையை பெறும் தகுதியை இழந்துடுறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் வகுப்பு வாரிசுகள் யார் யாருன்னு பார்ப்போம். இதில் சொத்தின் உரிமையாளரோட சகோதரன் அல்லது சகோதரி, சகோதரனின் மகன் அல்லது மகள், சகோதரியின் மகன் அல்லது மகள். ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இரண்டாம் வகுப்பு வாரிசுக்குள்ளே வருவாங்க. ஸோ இந்த பெண்களுக்கான சொத்துரிமையில் பார்த்தீங்கன்னா தமிழகம் எப்போதுமே முன்னோடியாக தான் இருந்திருக்கு. நம்ம தமிழ்நாடு அரசு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதாம் ஆண்டே பார்த்தீங்கன்னா இந்து வாரிசுரிமை சட்டத்தில் ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்தது. இந்த சட்ட திருத்தமானது இருபத்தாறு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது அன்று முதல் பெண்களுக்கு மூதாதையர் சொத்தில் பங்குண்டு என்று கூறியது.
இதன் பின்னர் தான் இந்தியா முழுமைக்கும் இந்த சட்டமானது நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு அமலுக்கு வந்தது. ஸோ இதன்படி பார்த்தோம்னா இருபத்தாறு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதுக்கு முன்னரே பாகப்பிரிவினை செய்து கொண்ட சொத்துக்களுக்கு இந்த சட்டம் பார்த்தீங்கன்னா பொருந்தாது. இருபத்தாறு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது வரையிலும் பாகப்பிரிவினை செய்யப்படாத மூதாதையர் சொத்துக்களுக்கு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கும் உரிமை உண்டுன்னு இந்த சட்டம் சொல்லுது. ஸோ இந்த சட்டம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சில் தான் இந்தியா முழுமைக்குமே அமலுக்கு வந்தது. ஆனால் நம்ம பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதாம் ஆண்டே பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு அரசு அமல்படுத்திருச்சு. ஸோ இதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கே முன்னோடியாக நம்ம தமிழக அரசு இருந்திருக்கு. ஸோ இன்றைக்கான இன்ஃபர்மேஷன் இதுதான். இந்த வீடியோவை உங்கள் சர்க்கிளில் உள்ளவங்களுக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுவிடுங்க. மீண்டும் நல்லதொரு வீடியோவில் உங்களை சந்திப்போம். நன்றி.